அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருநெல்வேலி அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான ஆனி மாத தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டில் வற்றாது வளங்கொழிக்கும் தாமிரபரணி என வழங்கும் தண்பொருநை ஆற்றின் பாங்காய் அமைந்துள்ளது திருநெல்வேலி என்னும் புண்ணிய ஸ்தலம். இது பாண்டிய நாட்டில் பதினான்கு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்றாகும். இந்த திருக்கோயிலோட ஆனி தேர் திருவிழா ஆனி மாதம் பதினாறாம் தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமையன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு ஐந்து மணிக்குள் மிதுன லக்னத்தில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. ஒன்பதாம் நாள் திருநாளான ஆனி மாதம் இருபத்து நான்காம் தேதி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை மூன்று மணிக்கு மேல் நான்கு மணிக்குள் சுவாமியும் அம்பாளும் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார்கள். அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளாக திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.